அஜர்பைஜானின் தலைநகரம் பாக்கு இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பழமையான நினைவுச் சின்னங்களைக் கொண்ட பழைய நகரம் ஒரு பகுதியாகவும், அதற்கு நேர் எதிராக வானளாவிய நவீன கட்டடங்களைக் கொண்ட திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட புதிய நகரம் ஒரு பகுதியாகவும் இருக்கிறது. சுற்றுச்சுவரால் சூழப்பட்ட பழைய நகரத்தில் காணப்படும் ஷிர்வான் ஷாஸ் அரண்மனையும் மெய்டன் டவர் என்று அழைக்கப்படும் உயர்ந்த கோபுரமும் வரலாற்று புகழ்பெற்றது. இவை யுனெஸ்கோவின் பாரம்பரிய வரலாற்று தலங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. பாக்கு நகரில் உள்ள ஹேடர் அலியேவ் சென்டர் முற்றிலும் நவீனமாக வடிவமைக்கப்பட்ட ஒரு கட்டடமாகும். இது அஜர்பைஜானின் கலாச்சார மையமாக இருக்கிறது. இதேபோல பாக்குவில் உள்ள கார்பெட் அருங்காட்சியகம் உலக புகழ் பெற்றது. கார்பெட் வடிவத்திலேயே அமைக்கப்பட்டுள்ள இந்த அருங்காட்சியகத்தில் அஜர்பைஜானின் பல்வேறு விதமான வேலைப்பாடுகள் கொண்ட கார்பெட்டுகளை கண்டு ரசிக்க முடியும். மினியேச்சர் புத்தகங்களுக்காகவே உருவாக்கப்பட்ட அருங்காட்சியகம் ஒன்றும் பாக்குவில் இருக்கிறது. உலக அளவில் அமைந்துள்ள ஒரே மினியேச்சர் புத்தக அருங்காட்சியகம் இது ஒன்றுதான். இங்கு 17ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த குரான் உள்ளிட்ட பல்வேறு மினியேச்சர் புத்தகங்கள் காண கிடைக்கின்றன. கச்சா எண்ணெய் தயாரிப்பில் முன்னணியில் இருக்கும் அஜர்பைஜான் காஸ்பியன் கடலில் எண்ணெய் கிணறு தோண்டும் போது அதனை அணுகுவதற்காக இரும்பு பாதைகளை அமைத்தது. தற்போது அங்கு பணிகள் எதுவும் நடைபெறாத நிலையில் அந்த இரும்பு பாதைகளில் ஆங்காங்கே கடைகளை அமைத்த அஜர்பைஜான் மக்கள் அதனை ஒரு புதிய நகரமாகவே மாற்றிவிட்டனர். நெஃப் டாஸ்லான் என்னும் இடத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த நகரத்தில் பேக்கரிகள், உணவகங்கள், தங்கும் விடுதிகள் என சகல வசதிகளும் நிறைந்திருக்கின்றன. அஜர்பைஜானில் 400க்கும் மேற்பட்ட புதைச்சேற்று எரிமலைகள் அமைந்துள்ளன. பெரும்பாலும் தலைநகர் பாக்குவைச் சுற்றியே இவை அமைந்திருக்கின்றன. இத்தகைய எரிமலைகள் கொதிப்பதையும் அவற்றில் குமிழ்கள் வெளிப்படுவதையும் காண ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர்.
இத்தகைய புதைச்சேற்று எரிமலைகளை பார்வையிட கோபுஸ்தான் சிறந்த இடமாக இருக்கிறது. அஜர்பைஜான் மற்றும் ஈரான் நாடுகளின் எல்லையில் அமைந்துள்ள அஸ்தாரா நகரம் வரலாற்று சிறப்பு வாய்ந்த அழகிய நகரமாகும். மழைக்காடுகள் மற்றும் மலை பிரதேசத்தால் சூழப்பட்ட இந்த நகருக்கு அருகில்தான் ஹிர்கான் தேசிய பூங்கா அமைந்துள்ளது. அதனால் விதவிதமான விலங்குகள் மற்றும் தாவர இனங்களை இங்கே காண முடியும். 2000 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள ஆப்ஷரன் தேசிய பூங்கா காஸ்பியன் கடல் பகுதியில் அமைந்துள்ளது. 50க்கும் மேற்பட்ட உயிரினங்களின் வாழ்விடமாக இருக்கும் இங்கு அழியும் நிலையில் உள்ள காஸ்பியன் சீல், கசேல் எனப்படும் மான் இனம், வளை தோண்டி வசிக்கும் பேட்ஜர் எனப்படும் கரடி, குள்ளநரி என பல வகையான விலங்கு இனங்களை பார்க்க முடியும். 2500 ஆண்டுகளுக்கு முன்பு உருவான ஷெக்கி நகரம் அசர்பைஜானின் பழமையான நகரங்களில் ஒன்றாக இருக்கிறது. மலை உச்சியில் அமைந்துள்ள இந்நகரம் பட்டு உற்பத்திக்கு பெயர் போனது. பட்டுப்பாதையில் அமைந்துள்ள இந்த நகரத்தில் 18ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட அரண்மனை மற்றும் பழமையான மசூதிகள் அமைந்துள்ளன. இதேபோல பழமையான கூபா நகரம், இச்சேரி சீகர் நகரம், கோய்கோல் ஏரி, கோயசான் மலைப்பகுதி என ஏராளமான இடங்கள் சுற்றுலா பயணிகளின் கவனத்தை ஈர்ப்பதாக இருக்கின்றன. பழமையும் புதுமையும் கலந்த அசர்பைஜானின் சுற்றுலா தலங்களைப் போலவே அதன் உணவு வகைகளும் விதவிதமான சுவைகளில் கிடைக்கின்றன. அசர்பைஜானில் பெரும்பாலும் உண்ணப்படும் உணவு வகையாக பிளாஃப் இருக்கிறது. அரிசி கொண்டு செய்யப்படும் இந்த உணவு ஆட்டிறைச்சி, மீன் என அதனுடன் சேர்க்கப்படும் பொருட்களுக்கு ஏற்ப மாறுபட்ட சுவையை கொடுக்கிறது. அசர்பைஜானின் பாரம்பரிய உணவான டோல்மா கிழக்கு ஐரோப்பிய நாடுகளின் உணவு பட்டியலிலும் முக்கிய இடம் பிடித்துள்ளது. இறைச்சி, அரிசி, பட்டாணி மற்றும் மசாலாக்கள் சேர்ந்த கலவை ஒரு திராட்சை இலையில் சுற்றப்பட்டு பரிமாறப்படுகிறது. அசர்பைஜானின் பெரும்பாலான உணவுகள் இன்றும் பாரம்பரிய முறையிலேயே சமைக்கப்படுகின்றன. அவற்றில் ஒன்றுதான் சாஜ் இச்சி. ஆட்டிறைச்சி, உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி ஆகியவை கொண்டு செய்யப்படும் இந்த உணவு ஐரான் என்னும் பானத்தோடு சேர்த்து பரிமாறப்படுகிறது. ஆட்டிறைச்சி, கொண்டைக்கடலை ஆகியவற்றை முக்கிய பொருட்களாக கொண்டு செய்யப்படும் பிடி எனும் சூப் வகை பல தலைமுறைகளாக அம்மக்களின் உணவு பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. இதனை சமைப்பதற்கு 5 முதல் 6 மணி நேரம் வரை எடுத்துக் கொள்கின்றனர். அப்போதுதான் அதன் முழுமையான சுவை கிடைக்கும் என்று சொல்லும் அசர்பைஜான் மக்கள் இந்த சூப்புடன் ரொட்டிகளை சேர்த்து உண்ணுகின்றனர். புக்லமா என்னும் வேக வைத்த ஆட்டிறைச்சியை கொண்டு செய்யப்படும் உணவும் அங்கு மிக பிரபலம். காய்கறிகள் அல்லது இறைச்சி கொண்டு செய்யப்படும் குட்டாப்ஸ் என்னும் உணவும் லாவங்கி, கெபாப் போன்ற உணவு வகைகளும் அசர்பைஜானின் விருப்ப பட்டியலில் இடம் பிடித்திருக்கின்றன. டீயுடன் சர்க்கரைக்கு பதிலாக ஜாம் சேர்த்து உண்பதை வழக்கமாக வைத்திருக்கின்றனர் அஜர்பைஜான் மக்கள். இஸ்லாமிய நாடுகளில் முதலில் திரையரங்குகளுக்கு அனுமதி அளித்தது அஜர்பைஜான் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. பழமையான கலாச்சாரமும் புதுமையான எண்ணங்களுமே அசர்பைஜானை முன்னணியில் வைத்திருக்கிறது.